உன்னால் என்கிட்ட பேசாமல் இருக்க முடியாது. உன்னால் என்னை விட்டு விலகி இருக்க முடியாது. ஆனால் இப்போ நீ இருக்கிற அப்படின்னா உனக்குள்ள உன் இதயத்தில் எனக்கான இடம் இல்லை இல்லை. நீ இல்லா நொடிகளை நினைக்கவே முடியலை. காரணமே சொல்லாமல் காயம் தந்து பிரிந்தாய். உன்னோடு பேசாத நொடியில் உயிர் இருக்காது சொன்னாயே. இத்தனை நாள் கடந்தும் இன்னும் நீ பேசலை. நினைத்த நேரம் பேசவோ நினைத்த நேரம் பார்க்கவோ இயலாத தூரத்திலிருந்து இதயத்தை உடைக்கிறாயே. வெறுத்துட்டியா? உறவை அறுத்துட்டு போயிட்டியா? ஏண்டி போன இப்படி என்னை ஏங்க விட்டு? வரமாட்டியா? திரும்ப தரமாட்டியா காதலை? விண்மீனே என்னாச்சு, விண்ணை தாண்டி போனாயே. ஏய், என்னை மிஞ்சும் அன்பு உன் இதயத்திற்கு கிடைக்குதா? வேறொரு அன்புக்குள் நீ வேறாகி விட்டாயா? சொல்லு. இத்தனை நாள் மௌனம் மொத்தமாய் கொன்று விட்டது. இனியும் நம்பிக்கை இல்லை, இனி நீ வருவாய் என்று. தங்கம், அன்று தியேட்டரில் தந்த தித்திப்பான முத்தம் கண்ணோடு கண்ணொட்டி கடைசியாய் பிரிந்தது. கண்ணீரோடு நின்று காத்திருந்து சந்தித்தது. உறக்கத்தை தொலைத்து உன்னோடு உரையாடியது. எதுவும் என்னை விட்டு எப்போதும் நீங்காது. என் கண்ணீர் எதுவும் உன் மனதிற்கு புரியாது. என்னவளே, என்னாச்சு? சத்தியமா என்னால முடியலடி. பிரிவு உனக்கு பிடிக்கும்னா பிடித்ததை தருகிறேன். போ, நீ போ போ.